இருந்தாலும் டி, உன் வீட்டில் உன் நாத்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போல. கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்க. இப்பெல்லாம் அடக்க அடக்க அடங்கி போவாத, எகிரி அடிச்சு விட்டுரு சொல்லிட்டேன். சரியா போச்சுப்பா. இப்பதான் அவளே புதுசா கல்யாணம் ஆகி போறா. அவளுக்கு நாள் நல்ல புத்திமதி சொல்லுவேன்னு பார்த்தா அடிக்கணும் விரட்டணுங்கிற. ஏண்டி நல்லது நாலு வார்த்தை சொல்லுடி. ஆமா போங்கக்கா, நம்ம நல்லவங்களா இருக்க இருக்க நம்மளை ஏறி மிளகாதான் இறப்பாங்க. யாரா இருந்தாலும் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுறணும். நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. இப்படி இருந்தாதான் இன்னைக்கெல்லாம் காலம் தள்ள முடியும்.
ஏக்கா இல்லைக்கா, அவங்க ஏதோ கோவத்தில் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அதான் புடவையெல்லாம் எடுத்தாச்சுல்ல, நம்ம கேட்ட புடவையே வாங்கியாச்சு, அப்புறம் என்ன? அவங்க கொஞ்சம் முன்கோபமான ஆளுன்னு நினைக்கேன். மற்றபடி அவங்க நல்லவங்க தான். அண்ணி அப்பெல்லாம் கிடையாதுக்கா.
இக்கா பாத்தீங்களா நம்ம முள்ளையே இப்பயே புகுந்த வீட்டுக்காரவங்கள ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு எப்படி முன்னாடி வந்து நிக்கிறா பார்த்தீங்களா?
ஏக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரிடி சரிடி, சந்தோஷமா இருந்தா சரிதான், எனக்கு மட்டும் என்ன. ஆனா இப்பயும் சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறம் அங்க நொட்டை இங்க நொல்லன்னு அது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்துச்சுன்னு வையேன், முதல்ல எனக்கு போனை போடு, நான் வந்து எதனாலும் பேசிக்கிறேன்.
ஆ சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன். சரி நான் அப்படியே கிளம்புறேன்க்கா, பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு. நேரம் ஆக ஆக இருட்டிக்கிட்டே போவோம், தனியாக இல்லை போகணும். இப்போயே கிளம்புறேன்.
அடி நீ எங்கிட்டு கிளம்புறவ? வீட்டுக்கு வாடி. இன்னும் நிச்சயத்துக்கு நாலு நாள் தானே இருக்கு, இங்கேயே இரு சொல்லிட்டேன். சும்மா கிடந்து அங்க இங்க அலையிறது. ஏற்கனவே முகமெல்லாம் கருத்து போய் கிடக்கு, இன்னும் வெயில்ல அலையிறாளாம்.
இல்லைக்கா, அம்மாட்ட ஒன்றும் சொல்லலை. அம்மா வேற தனியாக இருக்கும்லக்கா, அதுக்கும் கஷ்டம் தானே.
அடி நாலு நாள் தானடி, அம்மாவே வர சொல்லிடுறேன், நீ பேசாம இரு, அங்க இங்க அலைய வேணாம். ஆமாப்பா முல்ல, அக்கா சொல்றதும் ஒரு வகையில சரிதான். நீ இங்கேயே இரு, எதுக்கு போய் போய் அலைஞ்சுக்கிட்டு? உனக்கு இங்க இருந்து காலேஜும் பக்கம், நிச்சயம் முடிஞ்சது கையுமா ஒரேடியா அங்க போய் இருந்துக்கலாம்.
அது
யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அம்மாக்கும் அண்ணனுக்கும் நான் போனை போட்டு வர சொல்லிக்கிறேன், நீ உள்ள வா என் கூட.
சரிக்கா. ஏம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், சத்தம் கேட்குது. வரட்டும் டி, வரட்டும். போய் எம்பிட்டு நேரம் ஆகுது, வரட்டும் வரட்டும். என்னடி வந்தவளுக்கு ஒன்றும் பேசாம அப்படியே போறீங்க? போன இடத்துல புடவை எடுத்தீங்களா இல்லையா? ஏம்மா இவங்க முழிக்கிற மொழியை பார்த்தா புடவை ஒன்றும் எடுக்கல போலையே. ஆமாண்டி, இவளுக்கு போக்க பார்த்தா அப்படித்தானே தெரியுது. வந்தது வராததுமா உள்ள அவளுக்கு பாட்டுக்கு போறாளுகளே, அப்ப அப்படித்தானே இருக்கும்.
ஏத்த உங்க நினப்பு தான் பழப்ப கெடுக்குது. வாங்க போய் ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாருங்க, பகல் கனவு காணாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
என்னடி பேச்சு ஒன்றும் சரியில்லை, போய் அவமானப்பட்டு வந்ததில்ல குத்தி குத்தி பேதலிச்சு போயாச்சோ?
யார் அவமானப்பட்டு வந்தது? அடியே முல்ல, எடுத்துட்டு வந்த புடவைய அத்தைகிட்ட காட்டு.
ஆ சரிக்கா. இத்த நிச்சயத்துக்கு பட்டு எடுத்திருக்கு, இந்த பாருங்க. ஓஹோ எடுத்தாச்சா? என்ன ஒரு புடவை எடுத்து ரெண்டு புடவை வருது? ஏம்மா இவங்க கூறு தெரியாதா, ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீன்னு எடுத்திருப்பாங்க, அதான் ஒன்றுக்கு ரெண்டு புடவையா வந்திருக்கு. பெரிய சொன்னடி, இதுங்களுக்கெல்லாம் ஒன்று எடுத்து கொடுக்கறதே பெருசு, இதுல ஒன்றுக்கு ரெண்டாக்கும். ம்
எத்த அது ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஃப்ரீல எடுத்த புடவை கிடையாது. ரெண்டுமே முல்லைக்கு எடுத்ததுதான். ஒண்ணு இவளுக்கு பிடிச்சது, இன்னொன்னு இவ மாமியாளுக்கு பிடிச்சது. மாப்பிள்ளை ரெண்டையுமே எடுத்துக்க சொல்லிட்டாரு.
என்ன ரெண்டு புடவை இவளுக்கா? ஆமாத்த, நான் வேணாம்னு தான் சொன்னேன், ஆனா அவங்க தான் கேட்கல.
முல்லை உனக்கு கொடுத்து வச்சிருக்கு, அதனால கிடைக்குது. சிலதுங்களுக்கெல்லாம் கிடைக்காது.
போதும் போதும், ரொம்ப பிகு பண்ணாதீங்க. என்ன ஒன்று ஒன்று ஐநூறு ஆயிரம் இருக்க போது சரின்னு ரெண்டு புடவையே எடுத்து கொடுத்துருக்க போறாங்க. இது ஒரு விஷயமா?
எத்த உங்களுக்கு விவரமே தெரியல போங்க. புடவை ஒண்ணு ஒண்ணு ஐநூறு ஆயிரம்லாம் கிடையாது. நீங்க இது வரைக்கும் இம்புட்டு ரூபா போட்டு புடவை எடுத்திருப்பீங்களான்னு தெரியல. புடவை ஒண்ணு ஒண்ணு இருபதாயிரம், மொத்தம் நாற்பதாயிரம்.
என்னது நிச்சயத்துக்கே நாற்பதாயிரத்துக்கு பட்டா?
அடியே நாத்து, இம்புட்டு நாள் ஊர்லயே நீ தான் நல்ல இடத்துல கட்டிக்கிட்டு போனான்னு உங்க அம்மா கடந்து புலம்பிட்டு இருந்தாங்கல்ல, கோடீஸ்வரனுக்கு கட்டி கொடுத்தேன், நூறு பவுன் போட்டு கட்டி கொடுத்தேன்னு. ஆனா முல்லை உண்மையிலே கோடீஸ்வரன் வீட்டுல தாண்டி வாக்கப்பட்டிருக்கா. எல்லாம் நம்ம முல்லையோட நல்ல மனசுக்கு அமைஞ்சிருக்கு. என் தங்கச்சி முல்லை அப்பவே கொடுத்து வச்சவ தானே, அவ மனசுக்கு அவ என்னன்னைக்கு நல்லாதான் இருப்பா. சரியா சொன்னீங்கக்கா. சிலதுங்கெல்லாம் வெளியில கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் சொல்லிட்டு திரியுதுங்க. ஆனா அஞ்சு பைசாக்கு பிரார்த்தனை இல்லை. நம்ம முல்லை எம்பிட்டு நல்ல மனசோட இருந்தா அவளுக்கு இப்படி கோடீஸ்வர சம்மந்தம் அமைஞ்சிருக்கு. முதல்ல புடவையும் அவளையும் கொண்டு போய் நல்லா சுத்தி போட்டுங்க. சரியா சொன்னடி, ஊர் கண்ணே இவ மேலதானே இருக்கு. ஆமா ஆமா, முதல்ல முல்லையை கூட்டிட்டு போய் சுத்தி போடணும். இல்ல உள்ள போ.
சரிக்கா.
ஆமுல்ல, முதல்ல உனக்கு சுத்தி போடுறேன்.
ம் எம்மா பாத்தியா, இனிமே இதுங்க அலம்ப தாங்க முடியாது. பொண்ணுக்கு ரெண்டு புடவை இருபது இருபதாயிரம், மொத்தம் நாற்பதாயிரத்துக்கு நிச்சயத்துக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்காங்கம்மா. அடி நானும் அந்த அதிர்ச்சியில தான் இருக்கேன். ஒன்றும் இல்லாத அவளுக்கு எம்புட்டு பெரிய வாழ்வு பத்தியா?
எத்த வாயில கொசு கொசு போயிட போகுது, வாயை கொஞ்சம் மூடுங்க. நாங்க புடவை எப்படி சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க டொடொடொடன், என்ன வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க டொடொடொடன்.
ஏம்மா பாத்தியா மாத, நிச்சயத்துக்கு இந்த முல்லைக்கு நாற்பதாயிரம் ரூபாவா போட்டு மாப்பிள்ளை வீட்டில் பட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க. நாளை பின்ன இவன் வந்து போன நம்மள மதிப்பாளா சொல்லு. இந்த கல்யாணம் நடந்துச்சு, நீயும் நானும் செல்லா காசு தான். இம்முட்டு நாள் நான் தான் கோடீஸ்வர வீட்டில் வாக்கப்பட்டேன்னு சொல்லிக்கிட்டு பெருமையா இருந்தேன். இப்போ இவ என்னை விட பணக்காரி ஆயிருவா போலயே. விடுடி, இப்போ என்ன கல்யாணமா நடந்துருச்சு, நிச்சயமே என்ன நடக்கல. புடவை தானே புடவை, ஊர்ல இல்லாத புடவை, சீமையில இல்லாத புடவை இவளுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கான். போடி, நான் நினைச்சேனா இது மாதிரி பத்து புடவை இல்லை பத்தாயிரம் புடவை எடுப்பேன். ஆமாப்பா எடுப்பேன். இங்கம்மா இது இப்படியே போச்சுன்னு வையேன், இந்த முல்லை நம்மள சுத்தமாக மதிக்க மாட்டா. உடுடி உடுடி, எல்லாம் முதல்ல அப்படிதான் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் தானே இவளுக்கு மவுசு தெரியும். அப்புறம் தான் இருக்கு அவ வீட்டில் இவளுக்கு. என்னம்மா சொல்ற? அடியே, அவங்க காசு பணத்துல குறைச்ச இல்லாதவங்க இன்னைக்கெல்லாம் நல்லா இருக்கும். பழகி பார்க்கும்போது தாண்டி கஷ்டம் தெரியும். இவளை கூட்டிட்டு போய் அங்கே வச்சா இப்ப புரியாது உங்களுக்கு, போக போக எல்லாம் புரியும். நமக்கு என்ன கழுதை எக்கேட கெட்டு ஒளியுது. வா நீ போய் மாப்பிள்ளை தான் காப்பி கேட்டாருன்னு இல்ல, போட்டு கொடு. ஏமா போமா இங்கிட்டு. நானே உன் மருமகளுக்கு சொல்ற வேலையை பார்த்து முடிக்காம உட்காந்துக்கிட்டு கிடக்கேன், அதுவே எனக்கு முடியல. இதுல உன் மருமகனுக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணுமா? நீயே போட்டு வந்து கொடு. என்ன எல்லாம் முடியாதுப்பா. இவளை என்னத்த சொல்றது? அவங்க சொன்னா கூட ஒன்று ரெண்டு வேலை செய்வா. நம்ம சொன்னோம் முடியாதுங்கிறத முறைச்சு சொல்லிட்டு போய்கிட்டே கிடக்கா.
எப்பா இந்த கொசு கடியிலையும் மாட்டு சாணி நாத்தத்திலையுமே நம்ம வாழ்க்கை போயிடும் போல இருக்கே. பொழுதனைக்கு இந்த அக்காலும் தங்கச்சியுமே நம்மள வேலை வாங்கி கொன்னுடுவாளுக போல. இதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமா ஒரு முடிவை கட்டுறேன்.
ஐயோ எல்லாம் ஒன்னும் சொல்லணுமையா.
அடியே நிம்மி, நான் என்னடி பண்ணேன்? நானே முட்டி உடஞ்சு போய் உக்காந்துருக்கேன். சாணி அள்ளி அள்ளியே என் கையெல்லாம் தேஞ்சிரும் போல.
நான் மட்டும் என்ன சொகுசாவா இருந்தேன்? வீட்டில் இருக்க அம்புட்டு பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு வாரேன். எல்லாம் ஒன்னாலதான், ஒன்னாலதான் எனக்கு இந்த வேலைக்காரி நிலைமை. தேவையில்லாம பணத்தை எடுத்து நீ மாட்டினதும் இல்லாம என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுட்ட. சொந்த வீட்டிலே இப்படி வேலைக்காரியாட்டம் இருக்கேன். அது கூட பரவாயில்லையா? நேத்து வந்தவ இந்த முல்லை, அதுவும் அந்த ஒண்ணு இல்லாத வீட்டுல பிறந்தவ, அவெல்லாம் இன்னைக்கு கோடீஸ்வரி ஆக போறா.
என்னடி சொல்ற?
என்ன உனக்கு ஒன்றும் தெரியாதாக்கும்? பாரு, கல்யாணம் முடிவாகி நிச்சயத்துக்கு பட்டை எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம என்னன்னா இங்க கடந்து சாணி எழுதிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் அவளும் கல்யாணம் முடிச்சு நல்ல பணக்கார வீட்டுக்கு வாழ போயிடுவா. நீயும் நானும் காலத்துக்கு இப்படி சாணி எழுதிட்டு இருக்க வேண்டியதான். இந்த வீட்டுல நான் ராணி கணக்கா இருந்தேன், இன்னைக்கு உன்னால இப்படி சாணி எழுதிட்டு இருக்கேன். போதா குறைக்கு இந்த உமா வேற என்ன ஓயாம வேலை வாங்கியே சந்தோஷப்படுறா. அதை செய்யுங்கிறா இதை செய்யுங்கிறா. ஏன் இப்ப எடுத்துட்டு வந்த புடவைய கூட குத்தி குத்தி காட்டி தான் காட்டுறா. ஆமாம்பா, நீ வாயிலே எல்லா வடையும் சுடு, செயல்ல ஒன்னையும் காணுமே. இப்படிதான் ரொம்ப நாளா அதை பண்றேன் இதை பண்றேங்கிற ஒன்னையும் பண்ண மாட்டேங்கிற.
அடியே ரிம்மி, நான் சொல்றத கேளு. நான் சொல்ற மாதிரி மட்டும் நம்ம பண்ணோம்னு வையேன், இந்த வீட்லயே நீ மகாராணி கணக்கா வாழலாம்.
அப்ப விஷயத்த சொல்லியா?
அடியே கொஞ்சம் பொறுமையா கேளு. உங்க வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அந்த பத்திரத்தை அடகு வச்சு ஒரு அஞ்சு லட்சம் வாங்கி உங்க அண்ணன்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ஆமா. யோ என்னையா சொல்ற? அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அம்புட்டுதான்.
அடியே பதறாதடி, உங்க அம்மாக்கு எப்படி தெரியும்? நம்ம யாருக்கும் தெரியாம அடகு வச்சு போடுவோம்.
சின்ன அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு உங்க நர்வால அன்னைக்கு நிறுத்துச்சு. அடுத்த வாட்டி வெட்டி புடுன்னு சொல்லிட்டேன்.
வாடி, பழிய தூக்கி போட போறதே உங்க சின்ன அண்ணன் மேலதான்.
என்னையா சொல்ற?
ஆமாண்டி, எண்பத்தி நாலு தான் நம்மளும் இந்த சாணி நாத்தத்துல கிடந்து சீப்படுறது சொல்லு. நீ இந்த வீட்டுல ராணி மாதிரி இருக்க வேண்டியவ, இப்படி சாணி அள்ளிட்டு இருந்தா என் மனசு தாங்குமா? அதான் ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். ஒண்ணுக்கு அஞ்சு லட்சம் நம்ம திருப்பி கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அதே சமயம் பழைய தூக்கி உங்க சின்ன அண்ணன் மேல போட்டு அவனை வீட்டை விட்டு துரத்துனாவும் ஆச்சு.
யோ என்னையா சொல்ற? சொல்றத கேட்குறப்ப எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் சரிப்பட்டே வராது. பேசாம இந்த ஐடியாவை விட்டுடு.
அப்ப சரி, உனக்கு வேணானா விடுமா, எதுக்கு தேவையில்லாம நீ இந்த சாணி நாத்தத்திலே கிடந்து காலை ஃபுல்லாக சொந்த வீட்லயே வேலைக்காரியா வாழு. நீ எனக்கு என்ன? நான் சொல்றதை மட்டும் கேட்ட நீ ராணி கணக்கா வாழலாம். இந்த வீட்டுல நான் ராஜா மாதிரி இருக்கலாம். அந்த உமா மல்லிகா எல்லாரும் நமக்கு அடிமையா இங்க வேலை செய்யணும். நீ சொல்றதை அவங்க செய்வாங்க. ஒரு வாட்டி யோசிச்சு பாரு.
அடியே உமா, என்னைய சாணியில வச்ச பாத்தியா? இப்ப நான் ராணி ஆயிட்டேன். இது ஏன் வீடுடி, கூட்டி சாணி அல்லு.
சரியா சொன்ன நிம்மி, நீ ராணி நான் ராஜா. இந்த அடி மல்லிகா உமா கூட்டுங்க, மட மடன்னு வேலையாகணும்.
இல்ல ராணியோட கோவத்துக்கு ஆளாயிடுவீங்க சொல்லிட்டேன். ம், சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ சரிங்கம்மா, நீங்க சொல்றத கேக்குறோம்.
இனிமே நீங்க இந்த வீட்டு ராணிங்க இல்லடி, அடிமைங்க. என்ன இவ சாதாரணமா வெறிஞ்சவத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா? அடி நிர்மலா, நிம்மி, ஏய் நிம்மி,
ஆ சொல்லியா சொல்லு.
என்னடி தானே பார்த்து சிரிச்சிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களை ராஜாவாகவும் என்ன ராணியாகவும் நினச்சி பார்த்தேன். அந்த மல்லிகை உமாலாம் நமக்கு அடிமை மாதிரி வேலை செய்யறத நினச்சேன்.
ஓ, அதான் எப்படி பல்ல கட்டிட்டு நின்னியோ, எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா தான் இருந்துச்சு.
அப்புறம் என்ன, நீ மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சேன்னு வைக்கேன், வீட்டு பத்திரத்தை ஆட்டையை போட்டலாம். நமக்கு நல்ல பேரும் ஆச்சு, உமால வீட்டை விட்டு துரத்துன மாதிரியும் ஆச்சு.
இருந்தாலும்
உனக்கு ராணி ஆகணுமா வேணாமா? இல்ல இப்படி வேலைக்காரியாவே இருந்து சாகுறியா?
இல்லை இல்லை, நான் பழைய மாதிரி ஆக்கணும்.
ஆ அப்புறம் என்ன, சொன்ன மாதிரி அத்தைக்கு தெரியாம வீட்டு பத்திரத்தை மட்டும் எடுத்து கொடு, மொத்தத்தை மாமன் பாத்துக்கிறேன்.
ம் சரி.
நம்ம பொண்டாட்டி சம்மதிச்சுட்டா, பத்திரத்தையும் எடுத்தாச்சு, பழியும் தூக்கி போட்டாச்சு. ம்.